நம்முடைய மூத்த தோழர், வனத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற, நீண்ட காலமாக ஒரு இலக்கிய படைப்பாளியாகவும் ஒரு அரசு ஊழியராக இருந்து பணியாற்றியதை விட ஒரு இலக்கிய படைப்பாளியாக ஏற்கனவே அவருடைய சிறுகதை தொகுதியில் வந்துள்ளது, நாவலை எழுதியிருக்கிறார்கள், பல கட்டுரைகள் எழுதியிருந்தாலும் கூட சிற்பி அவர்கள் இப்போ இன்னைக்கு இப்போ நாம் இந்த வெளியிடுற இந்த புத்தகத்தில் அணிந்துரையில் மிக அற்புதமான அணிந்துரை, இது வரைக்கும் அவர் ஒரு அற்புதமான அணிந்துரை, ரொம்ப ரசிச்சு எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை உண்மையில் நான் சின்ன வயதுல வந்து நான் அதெல்லாம் உள்ள நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா நானே இதை எழுதியிருக்க எழுத வேண்டும் எனும் முயற்சி செய்து பல்வேறு பணிச்சுமையின் காரணமாக அதை எழுத முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நல்ல வேலையாக எனக்கு இப்படி ஒரு நண்பர் வந்து ஆட்டணத்தி கிடைச்சாரு. அவர் அந்த துறையில் வேலை செய்ததுனால் மட்டுமல்ல, ஏற்கனவே அந்த எழுத்தாற்றல் இருக்கிறது காரணமாக அவர் கடுமையான உழைப்பை செலுத்தி இப்படி ஒரு நல்ல புத்தகத்தை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி நல்ல அணிந்துரை, அதை நீங்க புத்தகத்துல படிச்சு பார்க்கலாம். ஆஹ் இன்றைக்கு வந்து அவருக்கு வந்து உடல்நல சரியில்லை, அவருடைய அன்பு மகன் உதவியோட தான் இந்த நிகழ்ச்சியிலேயே கலந்துட்டு இருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவர் வந்து நம் நம்மிடமிருந்து விடைபெற வேண்டியது இருக்கு. அதே மாதிரி தோழர் பாலமுருகன் அவர்களுக்கு வேற ஒரு வானொலி ஒரு டிவி நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்க வேண்டியது இருக்கு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் வழிவிடுகிற முறையில முதலில் வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லோரையும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் சார்பில் தோழர் ஜான் அவர்களை உங்களை வரவேற்று பேசப்படுகிறேன்.
அன்பான தோழர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் ஆட்டணத்தியை சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கும் நன்றி. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய குறிப்பாக நம்முடைய வழக்கறிஞர் பாலமுருகன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு இசைந்து அவருக்கு பல நெருக்கடிகள் இருந்தாலும் கூட உடனடியாக செல்ல வேண்டியிருந்தால் கூட இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் பாலமுருகன் அவர்களும், இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய துணை வன பாதுகாவலர்கள் அவர்கள் இருவரும் ஓய்வு பெற்றவர்கள், அவர்கள் சந்திரசேகரன் அவர்களும் தோழர் ரகுபதி அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். தோழர் கோபி, எல்ஐசியிலே பணியாற்றக்கூடிய நம்முடைய அருமை தோழர் கோபி அவர்களும் எம் வி ராஜன் அவர்கள் எம் வி ராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தோழர் ஓய்வு பெற்ற பணி ஓய்வு சமீபத்தில் பணி ஓய்வு பெற்ற கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்துடைய அருமை தலைவர் தோழர் பாஷா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய நிறுவனத்துடைய மண்டல மேலாளர், கோவை மண்டல மேலாளர் தோழர் ரங்கராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிறார். அவர்களையெல்லாம் அன்போடு வரவேற்று, குறிப்பாக ஆட்டணத்தி அவர்களை மீண்டும் ஒருவரை உங்கள் அனைவரும் சார்பாக அன்போடு வரவேற்று, நீண்ட காலத்திற்கு பிறகு சார்லஸ் இங்கே வந்திருக்கிறார். அவரை நாம் குறிப்பிட வேண்டும். தோழர் சார்லஸ் அவர்களையும் தோழர் நரசிம்மன் அவர்களையும் உள்ளிட்ட அத்தனை தோழர்களையும் வரவேற்று இந்த வரவேற்புரை நிகழ்த்துகிறேன், முடிக்கிறேன். நன்றி.